Hi, I am Doctor R Jayanthi. I am a dental surgeon. இப்போ நம்ம போன வீடியோவில் ஸ்கேலிங்கை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் டீத் ஒயிட்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம். TeethWhitening அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இன்ட்ரென்சிக் ஸ்டெயின்ஸ், அதாவது பல்லு நமக்கு முளைக்கும் போதே உள்ளுக்குள்ள நம்ம யூஸ் பண்ற ட்ரிங்கிங் வாட்டர்னாலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு இதனாலேயோ நம்ம பல்லுக்குள்ளேயே வந்து அந்த கரை அப்படின்றது, ஸ்டெயின்ஸ் அப்படின்றது ஃபுல்லாவே இருந்திருக்கும். ஸோ நம்ம பல்லு முளைக்க முளைக்க அந்த ஸ்டெயின்ஸ் வந்து இருக்க இருக்க இன்னும் அதிகமாக, அது வந்து ஃப்ளூரோசஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் இந்த ஸ்டெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்பாட் மாதிரியும் இருக்கலாம், நமக்கு ப்ரௌனிஷ் கலர் மாதிரியும் இருக்கும். இப்ப நிறைய பேர் வந்து எனக்கு சிரிச்சா அந்த இடம் முன்னாடி எனக்கு அசிங்கமா தெரியுது, ஸோ அந்த கலர் இல்லாம எனக்கு ஒயிட்னிங், எனக்கு ஒயிட் டூத்தா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்க பீப்புள்ஸ்க்குலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதனுடைய ப்ரொசீஜர் TeethWhitening அப்படின்னா என்ன அப்படின்னா, ப்ரொசீஜர் வந்து ஃபர்ஸ்ட் டீத்தோட ஷேடு செலக்ட் பண்ணிக்கோ. உங்களுக்கு என்ன ஷேடு, எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு ஒயிட்னிங் வேணும் அப்படின்ற அளவுக்கு ஷேடு செலக்ட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட், அதாவது ஒரு ஆசிட் எச்சிங் டெக்னிக் தான் இது. ஸோ ஆசிட் மாதிரி ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூவி லைட்டை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு 20 to 30 minutes நல்லா விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஷேடு பார்த்து பார்த்து ஒவ்வொரு ப்ரொசீஜருக்கும் பண்ணுவோம். இது வந்து என்ன in office technique, home technique, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நம்ம எதுல வேணாலும் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அது அந்த மாதிரி பண்ணல அப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி ஒன்று நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்க அதுல வீட்டில் வச்சு வந்து ஹோம் வீட்டில் வச்சு கூட நீங்க இதை பண்ணிக்கலாம். இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னா மைல்டு சென்சிட்டிவிட்டி இருக்கும். ஸோ இந்த ப்ரொசீஜர் முடிகிற வரையிலும் நீங்க டீ, காஃபி, அதாவது ஏதாவது ஸ்டெயின் ஆகுற மாதிரி பொருட்களை இதெல்லாம் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். அப்படி இருந்தா இந்த ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஆனா இது வந்து கொஞ்சம் டூ எக்ஸ்பென்சிவ். ஸோ அந்த அளவுக்கு என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் வராது.